KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 25/3/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 6 விற்பனை பதிவுகள் கொண்டு வந்திருக்கிறோம். எந்த பதிவை பார்த்தாலும் நண்பர்கள் முழுமையாக என்னென்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பதிவை முழுமையாக பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கங்கள் கிடைக்குங்க. வீடியோவில் முதலாவதாக பாட்டுருக்கிறது நல்ல Black Diamond டுங்க. சுழி சுத்தமான காங்கேயங்காலைனா நல்லா அந்த ராஜ தோரணையில் வரக்கூடிய காங்கேயங்காலைக்கு உண்டான அழகு, அந்தஸ்து, திமிழேத்தம், கைகால் ஊக்கம், புறமாடு ஏத்தம், மடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா ஒரே மாதிரி காங்கேயங்காலை எந்த தோரணையில் இருக்கணுமோ அந்த தோரணையில் இருக்கக்கூடிய நல்ல காரியில் நல்ல புறமாடு ஏத்தத்துலேங்க, வால் சனத்தில் நல்ல கொம்பு தலையிலைங்க, கண்ணாமூலித்தனமாக அழகோட தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் கைகால் ஊக்கமாக குறைப்பழுது கழிப்பு சொல்லி எதுவும் இல்லாமல் நல்ல ரெட்டை அமைப்பு இல்லைங்க. தோரணையான கன்று, நல்ல ராஜ தோரணையாக இருக்கக்கூடிய காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. கைகால் நாளும் பார்த்தீங்கன்னா நல்ல ரக்க மாதிரி நல்லா கைகால் ஊக்கத்தில் புறமாடு நல்லா சரியான புறமாடு அகலத்திலையும் நல்லா உங்களுக்கு ரெட்டநாடி உடம்பு ரெட்டத்தமிழ் அமைப்புலையும் சிறுங்கடவுல வால் சன்னத்துலேங்க நல்ல ஒரு திமிரான தோற்றத்தில் இருக்கக்கூடிய நல்லா சுழி சுத்தமான காரி காளை கன்றுங்க. காங்கேயமான காரி காளை கன்று. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. எல்லா சுழிகளும் ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலையில் நல்ல ஜெயஜெண்டிக்கான ஒரு தோரணையான கொம்பு தலைங்க. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நடந்து போகக்கூடிய அந்த ஸ்டைலு அழகு எல்லாத்துலேயும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு 12 மாதமான காங்கேயம் இனத்தில் காரி காளை கன்றுங்க. இந்த கன்றுக்கு வயது 12-13 மாதங்களுக்கு உள்ளதாக இருக்குங்க. 13 மாதமே இருக்காதுங்க. சுத்தமாக ஒரு வருஷம் தான் இருக்குன்னு சொல்லி தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. மூக்கணம் குத்தியாச்சுங்க. புறமாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி நல்லா அழகான புறமாடு ஏத்தம், புறமாடு அகலம்ங்க. கைகள் நடக்கிற தோரணை, கைகால்கள் முதி குழாம்புல்னாலும் தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது 45,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் எந்த பயன்பாட்டுக்கு நீங்கள் வாங்குறீங்களோ தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. குறிப்பாக ரேக்லாவுக்கு நல்லா வேகமாக வரக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புறமாடு ஏத்தம், புறமாடு அகலம், நல்லா ரெட்டைக்குண்டி மாடுன்னு சொல்லுவாங்க. கைகால் ஊக்கம், சுறுசுறுப்பு, நல்லா படபடப்பு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 45,000 ரூபாய்ங்க. கொண்டு போய் இன்னும் 2-3 மாதம் நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் அப்படியே காயடிச்சு காது வாட்டி நீங்கள் வண்டி பழக்கத்துக்கு தாராளமாக பழக்கலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் ஜல்லிக்கட்டு எருதாட்டத்துக்கு இல்லை காங்கேயங்காலையில் நல்லா பிளாக்கில் வேணும்னு கேட்குற நண்பர்களுக்கு ஏதாவது உங்களுக்கு நல்ல தெளிவான பயன்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் கண்ணத்தை கேட்டு வாங்குறவங்க தாராளமாக வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு 9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய நல்ல நைஸ் குவாலிட்டியில் வரக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்றுங்க.
கன்று நல்லா சாதுவாக வேணும், நல்லா நைஸ் குவாலிட்டியில் வேணும், நல்ல கொம்பு தலையிலையும் கண்ணாமூடி அழகுலையும் நல்லா தெளிவான கண்ணாக ஒரு சாண்டில் கலரில் தெளிவான அமைதியான குணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை நீங்கள் பார்த்துட்டு கேட்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல சாண்டில் கலரில் ரொம்ப சாதுவாக எங்கே நீவி கொடுத்தாலும் ரொம்ப தன்மையாக அமைதியாக நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல பொறுமையான கண்ணுன்னு சொல்லலாமுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கொம்பு தலையிலையும் முகலட்சணத்திலையும் ரொம்ப அழகாக இருக்குங்க. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் 4 காம்பும் தெளிவாக இருக்கக்கூடிய நல்ல தெளிவான செவலை கன்று, கிடாரி கண்ணுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. அதே போல் மாடுகள் கன்றுகள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ட்டா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வளர்த்துறதுக்கு உண்டான இடங்கள் வேணுங்க. ஆட்கள் வசதி வேணும். என்ன தான் நம்ம ஆட்களை போட்டு பராமரித்தாலும் நம்ம வந்து போய் பார்க்குற மாதிரி தெளிவான பழக்கம் நம்மளுக்கு வேணுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம், மடிகாம்பு சுத்தம், குறைப்பழுது இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று காங்கேயம் இனத்தில் வரக்கூடிய கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 21,000 ரூபாய்ங்க. கன்று நல்லா நெட்டு வெட்டில் பெருங்கன்னாக வந்து சேருங்க. தீவனம் மட தீவனம் எடுக்கிறது நல்ல ஒரு வாய் கடிச்சு தெளிவாக இருக்குதுங்க. இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தவிடு சரியாக வைக்காம விட்டங்காட்டி லேசாக வந்து 10 நாளில் வந்து கல் இழைச்சிருச்சுங்க. இதே கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். நல்ல கொழுகொழுப்பாக இருந்ததுங்க. கொஞ்சம் பராமரிப்பு இல்லை, ஆள்காரங்க இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையினால் வந்து பார்த்திங்கன்னா கன்று லேசாக இழைச்சிருச்சு. வீடியோவில் இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல கல்கண்டு மாதிரி குண்டு பூசணிக்காய் மாதிரி வேணும். நல்ல ஒரு செவலை கன்று, கிடாரி கன்று, நல்ல சைனிங்கில் கொம்பு தலையிலேயே நல்லா ரட்டத்தை அமைப்பில்லைங்க. நல்ல கைகால் ஊக்கத்தோட குணவனமாக வேணும்னு நினைக்கிறவங்க, வாங்கும்போது நல்லா கொழு கொழுப்பாக வேணும், நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. கன்று நல்லா சைனிங், நல்லா சாண்டில் கலரில் இருக்குங்க. முகரச்சிண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு பழைய முகரச்சிண்டை மாற்றிட்டு புது முகரச்சிண்டு போட்டிருக்கோம். டைட்டாக இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூச்சமாக வந்து தலையை குனிஞ்சிட்டு நிற்குங்க. கன்று நல்ல சோ குவாலிட்டியான கன்றுங்க. புறமாடி ஏற்றம், நல்ல வாழை இருக்கும், வால் தண்டு, கைகால் சுத்தம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கொம்பு தலையிலையும் நல்ல நாகரிகமான மாட்டில் நல்லா சின்ன முகத்தில் அழகான கொம்பு தலையும் வந்து சேரக்கூடிய செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. இதுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 to 9 மாதம் இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் ரொம்ப சாதுவாகவும் இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைதியான குணத்துலேயும் நல்லா மடிகாம்பு சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று, கிடாரி கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 24,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. முதல் இருந்ததுக்கு தற்போதைய விலைகள் வந்து பார்த்திங்கன்னா விலை நிலவரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் வந்துட்டுருக்குதுங்க. இந்த டைமில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்த்துக்கலாம். கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம காங்கேயம் கன்றுகள் வந்து அதிக அளவில் கொண்டு வர முடியாத சூழ்நிலைங்க. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா மாடு எல்லாமே வந்து குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்குது. நல்ல கன்றுகள் போட்டால் மட்டும்தான் நம்மக்கிட்ட வந்து விற்பனை ஆகுதுங்க. அந்த மாதிரி நல்ல கன்றுகள் தேடி இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டு வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 4 5 கன்றுகள் தெளிவான கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 8-9 மாதம் சுழி சுத்தமான கன்றுங்க. இதோட விற்பனை விலை 24,000 ரூபாய். கன்று நல்ல தண்டில் இருக்குங்க. வாங்கி வளர்த்துறவங்க நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் செலக்ட் பண்ணி நம்ம மற்ற விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் வாங்கி வளர்த்தலாமுங்க. விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமுங்க. நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குமுங்க. இந்த வீடியோவில் பார்த்த கன்றுகள் மாடுகள் எதுவாக இருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே போல் அனைத்து மாவட்டங்களுக்கும் வெளியூர் மாவட்டங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது உங்கள் வீட்டிலேருந்து நம்ம இடத்துக்கு என்ன தூரம் வருதோ அதில் முழு வாடகை தொகை எந்த அளவுக்கு வருதோ அந்த முழு வாடகை தொகையில் நீங்கள் பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் நம்ம ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறத ஏற்படுத்தி எல்லாத்துக்கும் பயனடைகிற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஆந்திரா சித்தூர் மாவட்டங்களுக்கு பண்ணி கொடுக்குறோமுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து 99% ஜாயிண்ட் வாடகை நம்ம சொன்ன மாதிரி பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8 மாதங்கள் 9 மாதங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கருடமுக லம்பாடி காளை கன்றுங்க. நல்லா தாடகுடி இல்லாமல் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் கையால் ஊக்கத்தில்லைங்க. புறமாடு ஏத்தம் நல்லா வால் சன்னத்துலைங்க. நல்லா வட வட நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்று. கருட முகத்தில் வரக்கூடிய சுழி சுத்தமான கன்று லம்பாடி காளை கன்றுகளுங்க. அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லம்பாடி காளைகள் நிறைய கேட்குறீங்க. தெளிவான கன்றுகள் அப்படிங்கிறது நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300-350 கிலோமீட்டர் போய் தான் வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால் வந்து போனாலும் அதிக அளவில் வண்டிக்கு வந்து லோட் ஆகிற மாதிரி ஒரு 10 கன்றுகள் அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு 3 கன்று 4 கன்று தான் கிடைக்குது. கொண்டு வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வரவேற்பும் நிறைய இருக்குதுங்க. நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் இருக்கக்கூடிய ரேக்லா ரேஸுக்கும் அதிக அளவில் கேட்டு வாங்குறாங்க. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, ஆம்பூர், சென்னை, திருவண்ணாமலை, செங்கம், செய்யாறு, ஓசூர், ஆந்திரா, சித்தூர், மகாராஷ்டிராலாம் வந்து பார்த்திங்கன்னா கன்று வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாங்கிட்டும் போயிட்டுருக்குறாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 8 மாதமான சுழி சுத்தமான லம்பாடி காளை கன்றுங்க. கருட முகத்தோடு இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 23,000 ரூபாய்ங்க. நல்லா தாடகுடி தூங்கல் இல்லாமல் நல்ல ஒற்றை நாடியில் குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான மயிலை காளைங்க. வண்டி காளை, காயடித்து காது வாட்டப்பட்டு வண்டிக்கு நல்லா தெளிவாக பழக்கி வச்சுருக்கக்கூடிய, ரேக்லா ரேஸ் பழக்கம் இருக்கக்கூடிய, ஜோடி ஓட்டு பழக்கங்களும் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளைங்க. தற்போது பல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 பல் முடிஞ்சு 4ஆம் பல் ஒடிச்சிருக்குதுங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் அப்படிங்கிறது இரண்டு பக்கமே வந்து நம்ம தாராளமாக பூட்டிக்கலாமுங்க. எந்த பக்கம் வேணாலும் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சேட்டைகள் இல்லாமல் நல்லா வந்து நோவு மூட்டி பூட்டி வண்டி ஏறி உட்காந்து கவரு வந்து விட வரைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய தெளிவான மயிலை காளைங்க. பல் இப்போ தான் 4ஆம் பல் ஒடிச்சிருக்குதுங்க. வண்டி ரேக்லா வண்டியாக இருக்கட்டும், எந்த வண்டி தட்டா உங்களுக்கு சைக்கிள் தட்டாவாக இருக்கட்டும், டயர் வண்டியாக இருக்கட்டும், எந்த வண்டியில் நீங்கள் பூட்டினீங்கனாலும் இடது பக்கம் வலது பக்கம் இரண்டு பக்கமுமே எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லா சூட்டிப்பாக போகக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்த கன்று தான். ரேக்லா ரேஸும் நம்ம ஒரு 2 ரேஸ் ஓட்டியிருக்கிறோமுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு சூழ்நிலை அமையலை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். யார் வாங்கினீங்கனாலும் தாராளமாக நம்பிக்கையாக வாங்கலாமுங்க. நம்ம கையிலேயே நம்மக்கிட்டேயே கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக நம்மக்கிட்டேயே இருக்கக்கூடிய காளைங்க. தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குங்க. தொப்புள் கடை இறக்கம் இல்லாமல் நல்லா வால் சன்னத்தில் தெளிவாக இருக்குங்க. கையளவுக்கும் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. வண்டிக்கு உழவுக்கும் இரண்டு பக்கம் தெளிவாக போகுங்க. நீங்கள் ரேஸில் கொண்டு போய் ஓட்டுனீங்கனாலும் உள்ளே வெளியே சாயாமல் அணையாமல் நேர் வந்து மேலே வந்து ஃபினிஷிங் பாயிண்ட் நிற்க வரைக்கும் கண் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காதுங்க. அதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. 4ஆம் பல்லு ஆயிடுச்சுங்க. நீங்கள் ஜோடி ஓட்டுக்கு ஓட்டுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஜோடி ஓட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வளத்தில் அது தாராளமாக வச்சு ஓட்டலாமுங்க. வேகத்தில் நல்லா கடுசாக வரும், எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். பெருசாக நீங்கள் குறைச்சி கேட்காதீங்க. இது வந்து நல்ல ஒரு கைக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம விற்பனை விலை சொல்லியிருக்கிறோமுங்க. குறைச்சி தான் சொல்லியிருக்கிறோம். வெட்டுக்கு விற்றா கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் விற்குங்க. நம்ம அதுக்கெல்லாம் விற்கக்கூடாது, ஏதோ ஒரு ஓட்டுற கைக்கு நல்லா தெளிவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் விற்பனை விலை 43,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். தாராளமாக வாங்கிட்டு போங்க. ஒரு அளவு சைஸ் மாடாக தான் இருக்குங்க. ரொம்ப பெருங்கூட்டு மாடுன்னு சொல்ல முடியாது. இப்போது வந்து ஒரு 14 டு ஒரு 14.5 படி இருக்கக்கூடிய அளவில் நீளத்துலேயும் உயரத்துலேயும் இருக்குங்க. ஆனால் ஓட்டுக்கு அருமையாக இருக்குங்க. கைத்துக்கு நிற்கிறது நல்லா எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்குங்க. எவ்வளோ தூரம் போனாலும் மாடு வந்து சலிக்காமல் நல்லா போய் வரக்கூடிய அளவுக்கு நல்லா கைகால் ஊக்கத்தோடு இருக்கும். சுறுசுறுப்பும் நல்லா இருக்குங்க. தீவனம் அடர் தீவனம் பருத்தி கூட கோதுமை தவிடு நீங்கள் எது வச்சிங்கனாலும் ஒரு சொட்டு கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ற அளவுக்கு நல்ல வாய் கிடச்சுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கொஞ்ச நாள் வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஓட்டி பார்க்குற மாதிரி இருந்தால் தாராளமாக நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு போங்க. விற்பனை விலை 43,000 ரூபாய்ங்க. நம்ம விற்பனைக்கு போடக்கூடிய எந்த மாடுகள் கன்றுகள் வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நம்ம வந்ததையுமே வந்து நம்ம கொடுத்துட்றோமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது நீங்கள் எந்த மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு போனீங்கனாலும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் அதை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்கள் பூச்சி மாத்திரை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் மாடுகள் கன்றுகள் நல்லா தெளிவாக தெளிஞ்சு வருங்க. நல்லா ரத்தம் பிடிக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்கிற கீரி பூச்சிகளை வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தீவனம் அடர் தீவனத்தில் நல்ல வாய் கடிச்சு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. மாடுகளுக்கு இந்த அலர்ஜி தொந்தரவு, தண்ணி குடிக்காமல் மோந்து மோந்து பார்த்துட்டு இந்த தொந்தரவெல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பூச்சி மாத்திரை நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது அந்த மாதிரி தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்காதுங்க. இந்த காளையை பொறுத்தளவுக்கும் எல்லாமே பிடிச்சிக்கலாமுங்க. வண்டி வாகனத்துக்கு பயப்படாது, எங்கே வேணாலும் ஓட்டலாம். விருப்பம் இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் ஏற்றிட்டு போங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 14-15 மாதங்கள் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல ஒரு பெருவெட்டில் வரக்கூடிய வடவடன் வாடலாக இருக்கிற எல்லா சுழிலும் தெளிவாக இருக்கக்கூடிய அருந்தாடியில் உங்களுக்கு நல்லா வடவடன் வேணும், நல்ல ஒரு காரியில் நல்ல தெளிவான கன்று பெருங்கன்னாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று எடுக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குது. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. மாடு கொண்டு போய் ரெடி பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாடாகுங்க. காயடிச்சு காது வாடி விட்டுட்டீங்கனாலும் வண்டிக்கு பழகிறதுக்கு நல்லா சுறுசுறுப்பு சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்று. இருந்த இடத்துல சரியான பராமரிப்பு இல்லைங்க. பூச்சி மாத்திரைகள்லாம் சரியாக போடாமல் தவிடு தண்ணியை அதிகமாக குடித்த மாதிரி உங்கள் வயிறெல்லாம் பெருத்துக்கிட்டு இப்போதைக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் கொண்டு போய் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா மாடு வந்து ஜம்முன்னு வந்து சேர்ந்துருக்குங்க. புறமாடு ஏத்தம் வால் சன்னம் எல்லாமே இருக்குது. இதோட விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நம்ம போட்டிருக்கக்கூடிய பதிவு எல்லாமே தெளிவாக பாருங்கள். பார்த்துட்டு புகைப்படங்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு நேரில் வர மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து வாங்குங்க. நேரில் வர முடியாட்டி நீங்கள் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து இறக்கி வரைக்கும் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.